நம் இறைவனை போற்ற வேண்டாமா? மனிதர்களை கண்டு அஞ்சலாமா? அவர்களால் என்ன செய்ய முடியும்? உடலைத்தான் வதைக்க முடியும். நமது எண்ணமெல்லாம் தூயதாக இருப்பதால் நமது கடமையை நிறைவேற்ற நாம் செல்வோம். இராயப்பா, அருளப்பா, நீங்கள் போய் நாம் பாஸ்காவை உண்ணும்படி தயார் செய்யுங்கள்.
ஆண்டவரே, பாஸ்கா உணவை உண்ண நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர்?
நீங்கள் புறப்பட்டு நகரத்துக்குள் செல்லுங்கள். அங்கு தண்ணீர் சுமந்து கொண்டு ஒரு ஆள் உங்களுக்கு எதிரே வருவார். அவர் பின்னே செல்லுங்கள். அவர் செல்லும் வீட்டிற்குள் நீங்களும் சென்று அந்த வீட்டின் உரிமையாளரிடம், நான் என் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்கான அறை எங்கே என்று போதகர் உம்மிடம் கேட்கச் சொன்னார் என்று கூறுங்கள். அவர் மேல் மாடியில் தேவையான வசதிகள் அமைந்த ஒரு பெரிய அறையை காட்டுவார். அங்கே ஏற்பாடு செய்யுங்கள். என் அன்பு குழந்தைகளே, வாருங்கள், என் தந்தையின் ஆலயத்தில் ஜெபம் செய்ய போவோம்.
போதகரே, நமது கையில் இருந்த இருப்பு பணம் எல்லாம் செலவாகிவிட்டது. இதை பற்றி யோசிப்பது அவசியம் என்று நினைக்கிறேன்.
யூதாஸ், இறைவன் வானத்து பறவைகளையும் வயல்வெளி மலர்களையும் காப்பாற்றுகின்றார். அவரது அன்பு பிள்ளைகளாகிய நம்மை கைவிட்டு விடுவாரா?
நேற்று சீமோன் வீட்டில் அந்த பெண் பிள்ளை வீணாக செலவழித்த அந்த தைலத்தின் கிரயம் இருந்தால் கொஞ்ச காலம் கவலை இல்லாமல் இருந்திருக்கலாமே.
யூதாஸ், என்னோடு இருந்த வரையில் உனக்கு ஏதாவது குறை இருந்ததா?
இருக்கட்டும், நீர் இருக்கும் வரை எங்களுக்கு யாதொரு கவலையும் கிடையாது. நீர் எங்களை விட்டு அகன்று போனால் எங்களுக்கு யார் உதவி செய்வார்கள்?
யூதாசே, எச்சரிக்கையாயிரு. ஆபத்து வரும்போது உண்மையான நண்பன் எவன் என்று கண்டுபிடிக்கலாம்.
கிறிஸ்து நான் தான் உடலை கொடுத்தேன், உயிரையும் கொடுத்தேன். இப்பொழுது உன் உயிரை காப்பாற்ற என் உயிரை கொடுக்க முடியாதா?
அம்மா, நீரும் துன்பப்படுவீர்கள்.
ஒரு தாய்க்கு தன் ஒரே மகளை இழப்பது மிகுந்த துயரம் அல்லவா? நயன் பட்டணத்து விதவையை பார்த்து இரக்கமடைந்தீர் அல்லவா? அவளுடைய துயரத்தை கண்டுபிடித்தீர். இறந்து போன அவளுடைய ஒரே மகனுக்கு உயிர் கொடுத்தீர். ஐயோ, என் துயரத்தை கண்டுபிடிப்பவர் உண்டா? என் திருமகனை மீண்டும் எனக்கு தருபவர் உண்டா?
அம்மா, இதோ உங்கள் மகன் இயேசு இங்கே இருக்கிறேன். உங்களிடம் அனுமதி கேட்கிறேன்.
அனுமதி தாரும் தாரும் என் அன்புள்ள என் இயேசுநாதா, அனுமதி தாரும் தாரும் என் அன்புள்ள என் இயேசுநாதா, பெற்ற வயிறு பற்றி எரியுதே, உற்றவர் எனக்கு யாருமில்லை. ஐயோ மகனே அனுமதியா, என் இதயம் இன்று பதறுதே.
அம்மா, உங்கள் அனுமதியை கொடுங்கள். தந்தையின் விருப்பப்படி எல்லாம் நிறைவேறும்.
பட்டிடவோ பாரின் மேல் பாடுகள் பட்டிடவோ போகிறேனோ என் மகனே பொன்னுலக நல்மணியே பாரின் மேல் பாடுகள் பட்டிடவோ பாரின் மேல் பாடுகள் பட்டிடவோ. ஏரோதுக்காக பயந்து எகிப்துக்கே உன்னை எடுத்து பரதேசி பாலனாய் வளர்த்து வந்தீ, பரதேசி பாலனாய் வளர்த்து வந்தீ. ஆறிரண்டாம் ஆண்டினிலே அமலனே நான் துணை காணாது ஈரோரு நாளாக ஈரொரு நாளாக ஏங்கினேனே. ஆமகனே, அருமை கண்ணே, அன்னையிடம் விடையை பெற்று பூவினை ரட்சிக்க போகிறீரோ, பூவினை ரட்சிக்க போகிறீரோ.
நண்பர்களே, நான் துன்பங்கள் படுமுன் உங்களோடு இந்த பாஸ்கா விருந்தை உண்பதற்கு மிக மிக ஆவலாயிருக்கிறேன்.
ஆண்டவரே, இந்த பாஸ்கா கடைசி பாஸ்கா தானா?
இறை ஆட்சியில் இது நிறைவேறும் வரை இதை நான் உண்ண மாட்டேன் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
போதகரே, அந்த அரசு எப்போது வரும்? அதில் பதவிகள் எப்போது கிடைக்கும்?
நீண்ட நாட்களாக உங்கள் நடுவில் இருக்கிறேன். இன்னும் உலக காரியத்தை அதிகமாக தேடுகிறீர்கள். நான் சோதிக்கப்படும் போது என்னோடு இருந்தவர்கள் நீங்களே. என் தந்தை எனக்கு ஆட்சி உரிமை கொடுத்திருப்பது போல உங்களுக்கும் கொடுக்கிறேன். ஆகவே என் ஆட்சி வரும்போது நீங்கள் என்னோடு பந்தியில் அமர்ந்து உண்டு குடிப்பீர்கள். நான் உன் பாதங்களை கழுவாவிட்டால் என்னோடு உனக்கு பங்கில்லை.
அப்படியானால் ஆண்டவரே, என் பாதங்களை மட்டுமல்ல, என் கைகளையும் தலையும் கூட கழுவியருளும்.
குளித்து விட்டவன் தன் பாதங்களை மட்டும் கழுவினால் போதும், அவன் முழுவதும் தூய்மையாக இருக்கிறான்.
அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார்.
நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய பாதங்களை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்றோர் பேறு பெற்றோர். ஆவி துண்டை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க.
என் அன்பு ஆண்டவரே, உம்மை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உம்மை அன்பு செய்தது உமக்கே தெரியும். எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நாங்கள் பிரமாணிக்கமாயிருப்போம்.
உம்முடைய விருப்பத்தின்படி புதிய உடன்படிக்கையின் இந்த உணவு எங்களால் என்றென்றைக்கும் நடப்பிக்கப்படும்.
எங்கள் அன்பு ஆண்டவரே,
என் தந்தை என் மீது அன்பு கொண்டிருந்தது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன்.
நமக்குள் யாரா இருக்கக்கூடும்?
நமக்குள் யார் இருக்கக்கூடும்?
நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான். நீ செய்ய விரும்பியதை விரைவில் செய்.
ஏன் நீர்தான் போகிறார்? நமக்கு ஏதாவது வாங்கி வரும்படி அனுப்பியிருப்பார்.
அல்லது ஏழைகளுக்கு பிச்சை கொடுக்க அனுப்பியிருப்பார்.
மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார். அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள். ஆனால் நான் போகிற இடத்திற்கு உங்களால் வர இயலாது.